இப்பொழுது அநேகமான பேருக்கு, ஆண்களுக்கோ பெண்களுக்கோ, குறிப்பாக பெண்களுக்கு அழகு இல்லை, நிறக்குறைவு, கொஞ்சம் கருப்பாக இருக்காங்க, குள்ளமாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க, ஏதோ ஒரு காரணங்களால் பல பெண்களுக்கு நெடு நாளாக, நெடு மாதமாக, பல வருடங்களாக காலதாமதமாக திருமணம் தள்ளி போகின்றே இருக்குது, தட்டி போகின்றே இருக்குது, நிறைவேறாமல் இருப்பதை கொண்டு பெண்களும் பெண் வீட்டுக்காரர்களும் மிகவும் அவதி கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு மிக எளிமையான ஒரு இறை அதாவது பரிகாரம், கோயில்களிலே செய்கின்ற எளிமையான பூஜை, அதாவது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊர்லலாம் மஞ்சள் மஞ்சளாக பூத்திருக்கும், தகடு தகடாக நெத்து இருக்கும். அந்த ஆவாரம் பூ இதழ்களை பித்தளை தாம்பாளத்தில், அதாவது செடியினுடைய இதழ்களை பித்தளை தாம்பாளத்தின் மேல் பறித்து பரப்பி, எங்கே ஒன்று திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாளுடைய அந்த ஆலயத்தின் மேலும் அந்த மேலே ஒரு பாறை மாதிரி இருக்கும். அல்ல இல்லை என்றால் திருச்சிக்கு அருகிலே உள்ள திரு எறும்பூர், திரு எறும்பூ ஈஸ்வரர் சொல்லுவோம், திருவெறும்பூர், அந்த சக்தி வாய்ந்த மூலிகை சக்தி மிகுந்த பாறைகளின் மேல் வைத்து அந்த தாம்பாளத்தோடு வச்சு அந்த காய வைத்து அந்த இலை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் காஞ்சிரும். அதை சீயக்காயுடன் சேர்த்து நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி கோயில்களில் இறைமூர்த்திகளின் அபிஷேகத்துக்கு நிறைய பண்ணுங்கோ. ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அதுக்கு வந்து பல கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு அந்த திரவிய பொடின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி கொடுத்து நீங்களே உங்கள் கையால் அரை அழித்து அபிஷேகம் செய்து வந்தால் கண் மூடி கண் திறப்பதற்குள் திருமண நிச்சயம் நடந்து நல்ல விதமாக திருமணமும் முடிந்துவிடும். நல்ல குழந்தை பாக்கியமும் கிட்டும். இதை போல் ஒரு எளிமையான பரிகாரம் கிடையாது. திருவெள்ளரை புண்டரிகாட்ச பெருமாள், திருச்சி திருப்பயஞ்சேரி அருகில் உள்ள திருவெள்ளரை, திருச்சிக்கு முன்னாடி தஞ்சாவூருக்கு அப்புறம் வருகின்ற திரு எறும்பர் எறும்பீஸ்வரர் திருவெறும்பூர். இங்கே செய்வது மிகவும் அற்புதமான பலன் தரும். மேலும் திருமணமாக வேண்டிய காலத்திலே படித்து முடி முடிக்கும்போதே தஞ்சாவூர் கீழவாசல் என்று சொல்வார்கள், கிழக்கு வீதி, அங்கே உள்ள பூமாலை ராவுத்தர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த அம்பாளுக்கு மொத்தம் ஒரு ஆறு மாலை வாய்க்கவும். அந்த கோயிலுக்கு பெயர் மருவி விட்டது. அங்கே பூமாலைகள் இருந்ததனால் அந்த சிவாலயத்திற்கு வேண்டிக் கொண்டு ஒரு பூமாலையை, ரெண்டு பூமாலையை சாத்திவிட்டு உடனடியாக புறப்பட்டு நேராக சாலியமங்கலத்துக்கு பக்கத்திலே அம்மாப்பேட்டை, அம்மாப்பேட்டையிலிருந்து கொஞ்சம் வடக்கே ஒரு மைல் ஒரு மைல் ஒன்றரை மைல் தூரத்தில் மகிமாலை. இங்கே அன்னபூர்ணி சந்திரமௌலீஸ்வரர். இந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு மாலை. ஆனால் எல்லாமே மல்லிகை மாலையாக இருப்பது உயர்ந்தது. ஒரே விதமான மாலை. இவங்களுக்கு மாலையை போட்டுருங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருவாரூர் வரும் வழியிலே சிங்களாஞ்சேரி ரயில்வே கேட்டுன்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து உள்ளே சென்றால் கல்யாண மகாதேவி, இல்லை என்றால் புலிவலத்திலிருந்து கல்யாண மகாதேவி செல்லும் வழியும் உண்டு. அந்த கல்யாண மீனாட்சி கல்யாண மீனாட்சி கல்யாண சுந்தரேஸ்வரருக்கும் இரண்டு மாலைகளை சாத்தி, இறைவா என்னுடைய பெண்ணுடைய க கல்யாணம், என்னுடைய குழந்தையுடைய கல்யாணம் நீ நடத்தி வை அப்படி என்றால் அதிகமாக போனால் கூட பதினைந்து நாட்களிலே சுபமுகூர்த்தம் ஏற்பட்டு வீட்டில் கல்யாணம் கொட்டு மோளம் கொட்டும். இதைவிட எளிமையான பரிகாரம் இருக்கா என்று யோசித்தால் அது எனக்கு தெரியாது. செலவில்லாமல் கோவிலுக்கு சென்ற புண்ணியமும், இறைவனை கல்யாணத்துக்கு நீங்கள் கூப்பிட்ட ஒரு புண்ணியமும், இறைவனே உங்களுக்கு நல்ல வரனை தேடி கொடுக்கின்ற ஒரு அற்புத நிகழ்ச்சி ஏற்படுகின்ற அற்புதமான மூன்று கோயில்களில் சாத்த வேண்டிய மாலை. தஞ்சாவூர் கீழ வாசல், கிழக்கு வாசல் பூமாலை ராவுத்தர் கோவில் என்று கேளுங்கள். வேறு எதையானு கேட்கக்கூடாது. அங்கே வடபத்திர காளியெல்லாம் இருக்குது. அங்கே அந்த மாதிரி கேட்டால் எல்லோரும் மிக சுலபமாக சொல்லிவிடுவார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.